ஓம் சரவணபவ. வேலும் மயிலும் சேவலும் துணை. என் பிள்ளையே, மீண்டும் மீண்டும் உனக்கு சொல்கிறேன், உன்னை மீண்டு வரச் செய்வேன். அதன் பின்பு உன்னை மீண்டும் வரச் செய்வேன் என்னை காண. உன்னுடைய பல பிரச்சனைகள் ஒரே ஒரு தீர்வினால் சரி செய்யப்படும். அந்த தீர்வை உனக்கு நிச்சயம் தருவேன். அதற்கான வேலைகள் உன் வாழ்வில் நடந்து வருகின்றன. இப்போது சில கிரகங்களின் தாக்கம் உன் மீது வரும்போது பொறுமையாய் கையாளுவது கூட அந்த கிரகத்தை வெற்றி கொள்ளும் பரிகாரமாக மாறும். எல்லாவற்றிற்கும் அதிரடியாக செயல்படுவது ஞானமும் ஆகாது. உனக்குள் பொறுமை வந்துவிட்டால் உன் வேலைகளை நானே நடத்துவது கூட எளிதாகும். உன்னால் புரிந்து கொள்ள முடியாத பல சூட்சுமமான வாழ்வியல் பரிகாரங்கள் உள்ளன. பல நேரம் என் வாக்கின் வழியே நான் சொல்வதை கடைபிடிக்கும் பொறுமை இருந்தால் கூட போதும், நீ வென்று விடுவாய். முருகன் அருளால் நான் பொறுத்து கொள்ளும் சமயங்களில் முருகன் எனக்காக செயல்புரிகிறார், வெற்றியாக எனக்கு தருகிறார் என்று பதிவிடு. வெற்றி உனக்கே.